அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது கிரைசாந்திமம் வெள்ளை வண்டு, அதாவது ஒயிட் கிரப். இதற்கு இன்னொரு பெயர் குப்பை வண்டுன்னு சொல்லுவாங்க. இதற்கு முன்பு இந்த பூச்சியானது கடலை மற்றும் கரும்பில் அதிகப்படியான சேதநிலை ஏற்படுத்தும். இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த சப்டரேனியன் இன்செக்ட்ஸ், அதாவது மண்ணுக்கு அடியிலிருந்து சேதநிலை ஏற்படுத்தக்கூடிய பூச்சி, வண்டு இனத்தைச் சேர்ந்தது. இதனுடைய புழு பருவம் மட்டும்தான் வேறு பகுதியை கடித்து வைக்கும். இந்த வேறு பகுதியை கடிச்சிச்சு அப்படின்னா அந்த செடியானது வாடி பின்பு கருகிவிடும். இதை எப்படி நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இதனுடைய முதிர்ந்த பருவம், அதாவது வண்டு எங்கே இருக்கும்னா வேப்ப மரத்தில் இருக்கும், தீக்குச்சி மரத்தில் இருக்கும், அகேசியான்னு சொல்லக்கூடிய மரத்தில் இருக்கும் இதனுடைய வண்டு. அதற்கு அடுத்தபடியாக அந்த வண்டுகளை நம்ம கட்டுப்படுத்துவதற்கு விளக்கு பொறி வைக்கலாம். அடுத்து மிக முக்கியமானது, வயல்களில் குப்பை இடும் பொழுது, அதாவது வயல்களில் குப்பை இடுவோம், குப்பையை கொண்டு போய் நிறைய பேர் முட்டு போட்டு வச்சுருவாங்க, குவிச்சு வச்சுருவாங்க. அந்த மாதிரி குவிச்சு வைக்கக்கூடாது. உடனே வயல்களில் நாம் தூவி விட்டு உழவு ஓட்டிடணும். அல்லது குப்பை குழியிலே, அதாவது சாணக்குழியிலே நம்ம என்ன பண்ணணும், எரிக்குழின்னு சொல்லுவாங்க, அதில் வந்துட்டு மெட்டாரைசியம் அனிசோபிலியே என்று சொல்லக்கூடிய பூஞ்சானம், அதாவது க்ரீன் மஸ்கடைன் ஃபங்கைன்னு சொல்லுவோம், அதை அந்த குப்பையில் கலந்து நாம் வச்சிட்டோம், கலந்துட்டோம்னா ஸோ அந்த பூஞ்சானம் அந்த குப்பை மூரா பரவுச்சு அப்படின்னா இந்த வெள்ளை வண்டை அழிச்சிரும். அதற்கு அடுத்தபடியாக இது மாதிரி வந்ததுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னா, கார்போஃபிரான் என்று சொல்லக்கூடிய குருணை மருந்தை பயன்படுத்தலாம். அதற்கு அடுத்தபடியாக குளோரிபைரிஃபாஸ் என்று சொல்லக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்து, அதாவது குளோரிபைரிஃபாஸ் டுவெண்ட்டி பர்சன்ட் ஈசி, ஒரு லிட்டர் தண்ணீருக்கு மூன்று மில்லி போட்டு சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணணும், அதாவது வேர் பகுதியில் ஊற்றணும். அந்த மாதிரி ஊற்றினோம்னா இந்த வெள்ளை வண்டை நம்ம கட்டுப்படுத்தலாம். மிக முக்கியமாக இரவு நேரத்தில் இதனுடைய முதிர்ந்த பருவம், அதாவது அடல்ட் பீட்டில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், மரத்தில் இருக்கும், அதுகளை நாம் விளக்கு பொறி வச்சு கட்டுப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.